வணக்கம். ஸோ Muthedukkava 2025இல் நம்ம இப்போது மத்தேயு 28வது அதிகாரம், அதாவது கடைசி அதிகாரத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி 2 o'clock வீடியோவில் சொன்ன மாதிரி இப்போ நம்ம வந்து 5 மணிக்கு இதையும் பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால், ஸோ மத்தேயு ஃபுல்லும் நம்ம முடிச்சிடலாம். ஓகேவா? கேள்விகளுக்குள்ளே போயிடலாம். முதல் கேள்வி, ஓய்வு நாள் முடிந்து வாரத்தின் முதலாம் நாள் விடிந்து வருகையில் டேஸ் டேஸ் கல்லறையை பார்க்க வந்தார்கள். மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும். எப்போது? வாரத்தின் முதலாம் நாள் விடிந்து வருகையில். 2, பூமி மிகவும் அதிரும்படி யார் வானத்திலிருந்து இறங்கி வந்து வாசலில் இருந்த கல்லை புரட்டி தள்ளி அதன் மேல் உட்கார்ந்தான்? கர்த்தருடைய தூதன். எப்படியா? பூமி மிகவும் அதிரும்படி எங்கிருந்து இறங்கி வந்தாங்க? வானத்திலிருந்து இறங்கி வந்தாங்க. எதை புரட்டி தள்ளினாங்க? வாசலில் இருந்த கல்லை. வாசலில் இருந்த கல்லை என்ன பண்ணாங்க? புரட்டி தள்ளினாங்க. அதன் மேல் உட்கார்ந்தது யாரு? கர்த்தருடைய தூதன். எதுல? புரட்டி தள்ளின கல்ல. மூன்றாவது கேள்வி, கர்த்தருடைய தூதனின் ரூபம் எப்படி இருந்தது? மின்னல் போல இருந்தது. கர்த்தருடைய தூதனின் ரூபம் எப்படி இருந்தது? மின்னல் போல இருந்தது. கர்த்தருடைய தூதனுடைய வஸ்திரம் எப்படி இருந்தது? உறைந்த மழையைப் போல வெண்மையாக இருந்தது. கர்த்தருடைய தூதனின் ரூபம் மின்னல் போலவும் அவனுடைய வஸ்திரம் உறைந்த மழையைப் போல வெண்மையாகவும் இருந்தது. நான்காவது கேள்வி, கர்த்தருடைய தூதனுக்கு பயந்ததினால் திடுக்கிட்டு செத்தவர்கள் போலானவர்கள் யார்? காவலாளர். காவலாளர் யாருக்கு பயந்ததினால்? கர்த்தருடைய தூதனுக்கு பயந்ததினால் எப்படி ஆனாங்க? திடுக்கிட்டு செத்தவர்கள் போலானார்கள். ஐந்தாவது கேள்வி, நீங்கள் பயப்படாதிருங்கள், சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தேடுகிறீர்கள் என அறிவேன். தூதன் அந்த ஸ்திரீகளை நோக்கி. ஆறாவது கேள்வி, அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். யார் யாரிடம்? தூதன் அந்த ஸ்திரீகளிடம். கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள். தூதன் அந்த ஸ்திரீகளை நோக்கி. ஏழாவது கேள்வி, சீக்கிரமாய் போய் அவர் மரித்தோரிலிருந்து எழுந்தார் என்று அவருடைய சீஷர்களுக்கு சொல்லுங்கள். தூதன் அந்த ஸ்திரீகளை நோக்கி. யார் யார்கிட்ட? அந்த மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் அவங்க வந்திருக்காங்க. அவங்க கிட்ட அந்த கர்த்தருடைய தூதன் இந்த வார்த்தைகளை எல்லாம் சொல்றாங்க. அடுத்து, அவர் உங்களுக்கு முன்னே கலிலேயாவுக்கு போகிறார். தூதன் அந்த ஸ்திரீகளை நோக்கி. இதோ உங்களுக்கு சொன்னேன். தூதன் அந்த ஸ்திரீகளை நோக்கி. சரியா? சீக்கிரமாய் போய் அவர் மரித்தோரிலிருந்து எழுந்தார் என்று அவருடைய சீஷர்களுக்கு சொல்லுங்கள். அவர் வந்து இந்த சீஷர்கள் அங்கே கலிலேயாவுக்கு போகும் முன்னே என்னது கலிலேயாவுக்கு போயிடுவே அப்படின்னு அதையும் சொல்ல சொல்றாங்க. அப்புறமா என்னது, அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார் என்ற வார்த்தைகளை சொல்றாங்க. கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள்னு சொல்றாங்க. பயப்படாதிருங்கள்னு சொல்றாங்க. யாரு? தூதன் அந்த ஸ்திரீகளை நோக்கி. 8, பயத்தோடும் மகா சந்தோஷத்தோடும் கல்லறையை விட்டு சீக்கிரமாய் புறப்பட்டு அவருடைய சீஷர்களுக்கு அறிவிக்க ஓடினவர்கள் யாரு? மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும். மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் எப்படி போனாங்க? பயத்தோடும் மகா சந்தோஷத்தோடும் தான் இந்த கல்லறையை விட்டு புறப்பட்டு போனாங்க. ஒன்பதாவது கேள்வி, அவருடைய சீஷர்களுக்கு அறிவிக்க போகிற போது யார் அவர்களுக்கு எதிர்பட்டு வாழ்க என்று சொன்னாங்க? இயேசு. 10, யார் கிட்ட வந்து இயேசுவின் பாதங்களை தழுவி அவரை பணிந்து கொண்டனர்? மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் கிட்ட வந்து இயேசுடைய எதை தழுவுனாங்க? பாதங்களை தழுவி அவரை பணிந்து கொண்டனர். 11, பயப்படாதிருங்கள், நீங்கள் போய் என் சகோதரர் கலிலேயாவுக்கு போகும்படி அவர்களுக்கு சொல்லுங்கள். சகோதரர் என யாரு குறிப்பிடுறாங்க? அவருடைய சீஷர்களை. யார் யாரிடம்? இயேசு, மகதலேனா மரியாள் மற்றும் மற்ற மரியாளிடம். அங்கே அவர்கள் என்னை காண்பார்கள். இயேசு, மகதலேனா மரியாள் மற்றும் மற்ற மரியாளிடம். 12, நடந்த யாவற்றையும் பிரதான ஆசாரியருக்கு அறிவித்தவர்கள் யாரு? காவல் சேவகரில் சிலர் நகரத்துக்குள்ளே வந்து மேற்கண்ட அந்த காரியங்களை யார்கிட்ட சொல்றாங்க? பிரதான ஆசாரியர்கிட்ட. யாரு? காவல் சேவகரில் சிலர். எங்கு வந்து? நகரத்துக்குள்ளே வந்து. 13, டேஸ் மூப்பரோடே கூடி வந்து ஆலோசனை பண்ணினார்கள். பிரதான ஆசாரியர்கள். பிரதான ஆசாரியர்கள் யாரோட கூடி வந்தாங்க? மூப்பரோட கூடி வந்து என்ன பண்ணாங்க? ஆலோசனை பண்றாங்க. 14, சேவகருக்கு வேண்டிய பணத்தை கொடுத்தது யாரு? பிரதான ஆசாரியர்கள். மூப்பரோட ஆலோசனை பண்ண வந்தாங்க, பணத்தை கொடுத்ததும் யாரு தான்? பிரதான ஆசாரியர்கள். 15, நாங்கள் நித்திரை பண்ணுகையில் அவனுடைய சீஷர்கள் ராத்திரியிலே வந்து அவனை களவாய் கொண்டு போய்விட்டார்கள் என்று சொல்லுங்கள். பிரதான ஆசாரியர் மூப்பரோடே ஆலோசனை பண்ணின பின்பு அந்த சேவகரிடம் சொன்ன வார்த்தைகள் தான் இது. எப்போ? நித்திரை பண்ணுகையில யாரு? அவனுடைய சீஷர்கள் எப்போ வந்தாங்க? ராத்திரியில வந்து அவனை என்ன பண்ணாங்களாம்? களவாய் கொண்டு போய் விட்டார்கள். 16, தேசாதிபதிக்கு கேள்வியானால் நாங்கள் அவரை சம்மதப்படுத்தி உங்களை தப்புவிப்போம் என்று சொன்னது யாரு? பிரதான ஆசாரியர் மற்றும் மூப்பர். பணத்தை கொடுத்தது பிரதான ஆசாரியர்கள். ஆனால் உங்களை தப்புவிப்போம் என்று சொன்னவர்கள் யாருன்னா பிரதான ஆசாரியரும் மூப்பரும். 17, யார் பணத்தை வாங்கி கொண்டு தங்களுக்கு போதிக்கப்பட்டபடியே செய்தார்கள்? சேவகர். சேவகர்கள் எதை வாங்கி கொண்டு? பணத்தை வாங்கி கொண்டு அவங்களுக்கு என்ன சொன்னாங்களோ அதே மாதிரி செய்தாங்க. 18, இயேசுடைய சீஷர்கள் ராத்திரியிலே வந்து களவாய் கொண்டு போய்விட்டார்கள் என்கிற பேச்சு டேஸ் இந்நாள் வரைக்கும் பிரசித்தமாயிருக்கிறது. யூதருக்குள்ளே இந்நாள் வரைக்கும் எப்படி இருக்கு? பிரசித்தமாய் இருக்கிறது. 19, டேஸ் சீஷர்களும் கலிலேயாவிலே இயேசு தங்களுக்கு குறித்திருந்த டேஸ் போனார்கள். 11 சீஷர்களும் எங்க? கலிலேயாவிலே இயேசு தங்களுக்கு குறித்திருந்த எங்க போனாங்க? மலைக்கு போனார்கள். 20, எங்கே இயேசுவை கண்டு பணிந்து கொண்டார்கள் மற்றும் சிலர் சந்தேகப்பட்டார்கள்? இயேசு கலிலேயாவிலே தங்களுக்கு குறித்திருந்த மலையிலே இயேசுவை கண்டு என்னது பணிந்து கொண்டாங்க, சிலர் சந்தேகமும் பட்டாங்க. 21, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது? இயேசுவுக்கு. அப்ப இயேசுவுக்கு எங்கும் எங்கும் சகல அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது? வானத்திலும் பூமியிலும். 22, புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி டேஸ் நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட டேஸ் கைக்கொள்ளும்படி டேஸ் பண்ணுங்கள் என இயேசு கூறினார். புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்திலே அவர்களுக்கு என்ன கொடுக்கணுமா? ஞானஸ்தானம் கொடுத்து இயேசு கட்டளையிட்ட யாவையும் கைக்கொள்ளும்படி என்ன பண்ணணுமா? உபதேசம் பண்ணுங்கள் அப்படின்னு இயேசு யார்கிட்ட சொன்னாங்க? 11 சீஷர்களிடம். சீஷர்களிடம் கிடையாது, 11 சீஷர்களிடம். ஒருத்தர் தான் என்னது நான்று கொண்டு செத்துட்டாங்க. 23வது கேள்வி, உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன். இயேசு 11 சீஷர்களிடம், சரியா? எப்போ? உலகத்தின் முடிவு பரியந்தம். எந்த நாட்களிலும்? சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் இயேசு யார்கிட்ட சொன்னாங்க? இயேசு 11 சீஷர்களிடம். ஸோ மொத்தம் 23 கேள்வி இருக்குது. ஒரு நாளைக்கு நீங்கள் 4 கேள்விகள் வீதம் படிச்சீங்க அப்படின்னு சொன்னால் 24 கேள்விகளையும் நம்ம முடிச்சிடலாம். ஏற்கனவே நம்ம 2 o'clock செஷனில் பார்த்த மாதிரி ஆல்ரெடி உங்களுக்கு 12 கேள்விகள் இருக்கும். இது ஒரு 4 கேள்வி, அப்போ 16 கேள்வி. இந்த வாரம் மட்டும் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, சரியா? ஸோ 16 கேள்விகள் வீதம் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வாரத்துக்குள்ளே நம்ம வந்து என்னது மத்தேயு சாப்டர் ஃபுல்லுமே நம்ம முடிச்சிருவோம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வாரம் நம்ம சந்திக்கலாம் மனப்பாட வசன பகுதிகளில். Okay, thank you.